100 வருடங்களுக்கு முன்னால், அதாவது நம் நாட்டை பிரிட்டிஷார் ஆண்டு கொண்டிருந்த காலம், தமிழ்நாட்டில் அரண்மனைபுரம் என்னும் ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் சுமார் 200 குடும்பங்கள் வசித்து வந்தனர். அவர்களுக்கு விவசாயம்தான் முக்கிய தொழில். அந்த ஊர் 5 தெருக்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதன் நடுவில் பொது கிணறு ஒன்று இருந்தது. அந்த கிணற்றில்தான் அந்த ஊர் மக்கள் அனைவரும் வந்து இறைத்து குடிப்பதற்கும் மற்றவைகளுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும். அந்த கிணற்றுக்கு இதனால் மிகவும் பெருமை. நம்மால்தான் இந்த ஊர் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில் இருந்தது. அதனால் அந்த கிணற்றுக்குள் எப்பொழுதும் தண்ணீர் ஊறி கிணறு நிறைந்து தளக் புள என்ற சத்தத்துடன் காணப்படும். இப்படியாக அந்த ஊரின் வாழ்க்கை போய்க் கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் அந்த ஊரில் கணபதியப்பன் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருடைய மகன் கிருஷ்ணா பிரிட்டிஷ் இராணுவத்தில் வட நாட்டில் வேலை செய்து கொண்டிருந்தான்.
நான் தண்ணீர் பிடித்து வருகிறேன்.
நானும் உன் கூட வருகிறேன் அம்மா. என் செல்ல அம்மா. நான் வந்து இன்னைக்கு உனக்கு தண்ணி இறைத்து தருவேன்.
சரி வா.
அந்த கிணறு இந்த ஊரில் இருப்பவர்களை நன்கு தெரிந்து வைத்திருக்கும். காரணம், குழந்தை முதல் பெரியவர்கள் வரை எப்படியும் ஒரு முறை இந்த கிணற்றுக்கு வந்து சென்றிருக்க வேண்டும். அதனால் அந்த கிணறு எல்லோரையும் ஞாபகம் வைத்திருக்கும். வையாபுரியை பார்த்தவுடன் இது இன்னாரின் பையன் என்று தெரிந்து கொண்டது. என்றாலும் வாய் விட்டு சொல்ல முடியாதல்லவா? அதனால் தள புள என்று அலைகளை எழுப்பி சத்தம் இட்டது. அம்மாவுக்கு தண்ணீர் இறைக்கும் போது
ஏனம்மா நீங்க இரண்டு பேரும் பேசாம என் கூட டெல்லி வந்துடுங்களேன்.
ஐயோ, நாங்க வரலைப்பா. அவ்வளவு தூரம் எல்லாம் எங்களால வர முடியாது. அங்க எல்லாம் ரொம்ப குளிருமாமே.
குளிரும் இருக்கும், நல்லா வெயிலும் அடிக்கும். என்னைய அடுத்த மாசம் அநேகமா லண்டனுக்கு அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவு தூரம் அம்மாவையும் அப்பாவையும் விட்டு போறியா?
அம்மா போய் 6 மாசத்துல திரும்பி வந்துடுவேன்.
பையன் சிரி சிரி என்று சிரிக்கிறான்.
அம்மா, இன்னும் இந்த கிணத்து தண்ணியாட்டமே இருக்கறையே, கடல் தாண்டி போகணும்.
ஐயோ, கடலா? அது எப்படி இருக்கும்?
அம்மா, நிறைய தண்ணியும் ரொம்ப பெருசா இருக்கும்.
அப்ப இதைவிட பெரிய கிணறா இருக்குமா?
அம்மா, இந்த கிணறு எல்லாம் கடலுக்கு ஒரு துளி கூட இல்லைம்மா.
அப்ப அதுல எப்படி போவா?
கப்பல்ல போவேன்மா.
அது எப்படி இருக்கும்?
அதுவும் பெருசா இருக்கும்.
சரி சரி, எப்படியோ பத்திரமா போயிட்டு திரும்பி வந்து சேரு.
இதை எல்லாம் கேட்டுக் கொண்டிருந்த கிணற்றுக்கு தாங்க முடியாத கோபம் வந்துவிட்டது. இந்த ஊருக்கே தண்ணிய கொடுத்துக்கிட்டு இருக்கேன், என்னைய போய் கேவலமா பேசிட்டானே இந்த தம்பி. பாக்கலாம், நானும் அந்த கடலை பார்க்கணும். பாக்கலாம், அது என்னை விட பெரிசா? இல்லை, நான் பெரிசான்னு இப்படி நினைத்துக் கொண்டாலும் எப்படி கடலை பார்ப்பது என்று ஒரே சிந்தனையாகப் போய்விட்டது. இதை நினைத்து நினைத்து கிணற்றுக்கு தண்ணீர் கூட கொஞ்சம் வற்றிவிட்டது. என்ன கிணத்துல தண்ணி வத்துன மாதிரி இருக்கு என்று ஊர் மக்கள் 2 நாட்களிலேயே பேசிக்கொள்ள ஆரம்பித்துவிட்டனர். கிணற்றுக்கோ எப்படியும் கடலை பார்த்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டது. கணபதியப்பனின் மனைவி 4 நாட்கள் கழித்து மீண்டும் தண்ணீர் எடுக்க வந்தாள். அங்குள்ள பெண்கள் கேட்டார்கள், பையன் கிளம்பியாச்சா?
இல்லை, இன்னைக்குத்தான் கிளம்புறான், அதுக்குள்ள தண்ணி எடுத்துட்டு போயிடலாமுன்னு வந்தேன்.
நம்ம ஊர் தண்ணிய பாட்டில பிடிச்சு கொடுத்துடு. போய் சேர்ற வரைக்கும் குடிக்க தண்ணி வேணுமில்லை.
அங்குள்ள பெண்கள் யோசனை சொன்னார்கள். இதை கேட்டுக் கொண்டிருந்த கிணற்றுக்கு ஒரே சந்தோஷமாகிவிட்டது. எப்படியும் பாட்டிலில் என்னை ஊற்றிக் கொடுப்பார்கள். நான் அவருடன் வட இந்தியாவுக்கு செல்வேன். முடிந்தால் கடலையும் பார்க்க முடியும் என்று நினைத்துக் கொண்டது. அந்த கிணற்றின் அதிர்ஷ்டமோ என்னவோ, முக்கால்வாசி குடித்துவிட்டு மிச்ச தண்ணீருடன் பாட்டிலை கணபதியப்பன் பையன் கைப்பையிலேயே வைத்துக் கொண்டான். தனொரு வாரத்திற்குள் அவனுக்கு லண்டனுக்கு செல்ல ஆர்டர் வந்துவிட்டதால் லண்டனுக்கு கப்பல் ஏறிவிட்டான். கப்பலில் அங்கு போய் சேர ஒரு மாதம் ஆகும். கப்பல் வேகமாக போய்க் கொண்டிருந்தது. மேல் மாடியில் ஒரு அறையில் இருந்து வெளியே வந்த வையாபுரி கப்பலின் மட்ட தளத்திற்கு வந்து நின்று கீழே குனிந்து கடலை பார்த்துக் கொண்டிருந்தான். கடல் பெரிய பெரிய அலைகளுடன் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது அவனுக்கு தாகம் எடுத்தது. தண்ணீர் கையில் எடுத்து வராத்து ஞாபகம் வரவே மீண்டும் அவன் அறைக்கு ஓடி சென்றவன் தன் கைப்பையை திறந்து பார்க்க அந்த கிணற்றின் மிச்ச தண்ணீர் அப்படியே இருந்தது. ஆனால் ஊரில் இருந்து எடுத்து வந்து 15 நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டதே.
சட்டென கப்பலின் மட்டத்துக்கு வந்து கப்பல் ஓரம் சென்று பாட்டிலில் இருந்த மிச்சத் தண்ணீரை முழுவதும் கடலுக்குள் கொட்டினான். மீண்டும் புதிதாக தண்ணீர் பிடிக்க உள்ளே சென்றான். கடலுக்குள் விழ சென்று கொண்டிருந்த அரண்மனைப்புறம் கிணற்று நீர் கீழே கடலை பார்த்து தன்னை விட பெரியவன் என்று மனதுக்குள் ஒப்புக்கொண்டாலும் தான் விழுந்தவுடன் பெரிய அலைகள் உருவாகிக் கொண்டிருப்பதை பார்த்து என்னுடைய துளியூண்டு தண்ணிக்கே இந்த கடல் இப்படி பயந்து குதிக்குதே என்று நினைத்து கொண்டே உள்ளே சங்கமாகி விட்டது. குட்டிஸ், நாமும் கிணற்று தண்ணீரின் எண்ணத்துக்கு மதிப்பளித்து அந்த மிச்ச தண்ணீர் விழுந்ததற்கு கடல் பயந்து குதிக்கிறது என்று ஏற்றுக்கொள்வோமா? இல்லை என்றால் கிணற்று தண்ணீருக்கு வருத்தமாகிவிடும். இருந்தாலும் கிணற்று நீர் கடலை அடைய வேண்டும் என்று நினைத்து சாதித்து விட்டதற்கு நாம் பாராட்டத்தான் வேண்டுமில்லையா குட்டீஸ்?
Don't forget to like, subscribe and share with your friends.